வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இப்போதெல்லாம் தொப்பையை குறைக்கவும் உடலின் சர்க்கரை அளவை குறைக்கவும் தினமும் சைக்கிளை மிதிக்கிறவர்கள் அதிகரித்து விட்டார்கள். உடற்பயிற்சி கூடங்களில் கூட ஸ்டாண்டு போட்டு cycling பண்ணுறாங்க. அதே போல் தங்களின் உடல் நலத்தை சீராக வைத்து கொள்ளவும் பலர் சைக்கிள் ஓட்ட தொடங்கிவிட்டார்கள். ஒரு காலத்தில் வீட்டில் ஒரு சைக்கிள் இருந்தாலே கௌரவமாக பார்க்கப்பட்டது. அதிலும் பள்ளிக்கூடத்திற்கு சைக்கிளில் பசங்க வந்தால் அவங்க பணக்கார வீட்டு பையன்கள் என்று எல்லோரும் சொல்லுவார்கள். சிறு வயதில் பள்ளியில் படிக்க நடந்தோ அல்லது அரசு பேருந்திலோ செல்லும்போது பணவசதி படைத்த மாணவர்கள் ஸ்டைலான சைக்கிள்களில் வரும்போது மனதில் ஒருவித ஏக்கம் வரும். வீட்டில் கேட்க முடியாது. இன்னொரு விஷயம், சைக்கிள் ஓட்ட தெரியாதது. முதல்ல சைக்கிள் ஓட்ட கற்றுக்க, அப்புறம் பார்க்கலாம் என்று பல வீடுகளில் சொல்லி தட்டி கழிப்பதைப் போல என் வீட்டிலும் சொன்னார்கள். சைக்கிளே இல்லை, பின்ன எப்படி ஓட்ட கற்றுக்கொள்வது? அதற்கும் விடிவு தந்தது வாடகை சைக்கிள் கடைகள். இப்போதெல்லாம் இப்போதும் அதிசயமாக சில ஊர்களில் வாடகை சைக்கிள் கடைகள் இருக்கின்றன. அப்போதெல்லாம் ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பது பைசா வசூலிப்பார்கள். சின்ன சைக்கிள் தொடங்கி கேரியர் இல்லாத சைக்கிள், கேரியர் வைத்த சைக்கிள், டைனமோ வைத்த சைக்கிள் என வாடகைக்கு விடுவார்கள். சைக்கிள்களுக்கு ஏற்றபடி வாடகை வசூலிப்பார்கள். கடையில் ஒரு நோட்டு புத்தகம் இருக்கும். அதில் பெயரையும் நேரத்தையும் எழுதிக்கிட்டு சைக்கிள் எடுத்து செல்லலாம். தெரிந்தவர்கள் மட்டும்தான் சைக்கிள் தருவார்கள். நான் முதன் முதலாக சின்ன சைக்கிளை அரை மணி நேரம் எடுத்து மிதித்து ஸ்டடி பண்ண தெரியாமல் எதிரே இருந்த குப்பை தொட்டியில் மோதி கீழே விழுந்து கால் முட்டியில் காயம். வீட்டில் சொன்னால் உதவிடும் என்பதால் அப்படியே ஓட்டினேன். பின்னர் முக்கால் பெடல் எனும் குரங்கு பெடல் அடித்து அப்புறம் சீட்டில் உட்கார்ந்து ஓட்டி பழகினேன். சைக்கிள் வாங்கியது கூட செகண்ட் ஹேண்டு தான். அதில் வண்டியை துடைப்பது என்ன, தேங்காய் எண்ணெய் போட்டு பாலிஷ் செய்வது என்ன, உப்புத்தாள் கொண்டு வீல்கள் ரெண்டையும் தேய்த்து பளிச்சென்று ஆக்குவது என்ன என எப்போதும் சைக்கிளை கண் போல வைத்து கொண்டேன். ராத்திரியில் எண்ணெய் விளக்கு, டைனமோ விளக்கு சைக்கிள்களில் பயன்படுத்தி இருக்கிறோம். சைக்கிள்களில் விளக்கு இல்லை என்று போலீஸ் பிடித்த காலமும் உண்டு. சைக்கிள் செயின் அடிக்கடி கழன்றுவிடும். அதை மாட்டுவதற்கு முயற்சிக்கும் போதே கைகளில் கருப்பாகிவிடும். இந்த சைக்கிளுக்கு ஒரு விமர்சனம் வரமாட்டேங்குதே, அலுப்பும் சலிப்பும் சில நேரம் வரும். சிட்டாக பறந்து எட்டெல்லாம் போட்டு கெத்து காட்டி காதலியை சந்திக்க சைக்கிள்லேயே சுற்றி வந்திருக்கிறோம். நானெல்லாம் இருபது ஆண்டுகளாக ஒரு நாளைக்கு பல கிலோமீட்டர் தொலைவுக்கு சைக்கிளை ஓட்டி இருக்கிறேன். கால சக்கர சுழற்சியினால் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சைக்கிளின் மதிப்பும் மரியாதையும் டூ வீலர்களின் வரு வரவால் குறைந்து விட்டன.
இப்போது எதற்கெடுத்தாலும் பைக் தான். கறிவேப்பிலை வாங்கக்கூட டூ வீலர் எடுத்துக்கொண்டு தான் போகிறோம். முதன் முதலில் வேலைக்கு சென்றபோது வாங்கிய சைக்கிள் வீட்டில் மியூசியம் போல வைத்து அதுக்கும் இடம் இல்லாமல் காயலாங்கடைக்கு போனது தான் வேதனை. இப்போதெல்லாம் ஒரு வீட்டில் ரெண்டு அல்லது மூன்று டூ வீலர்கள் இருக்கின்றன. அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, மகனுக்கு, மகளுக்கு என வரிசையாக நிற்கின்றன. சின்ன பசங்களுக்கும் குட்டியூண்டு சைக்கிள் இருக்கின்றன. சிறு வயதிலிருந்தே சைக்கிளுக்கும் நமக்குமான பந்தம் நம்மோடு இரண்டர கலந்திருந்தது. எத்தனை ராயல் என்பீல்டுகளும் யமகாக்களும் இருந்தாலும் நமக்கும் நம் உடலுக்கும் எனர்ஜியையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கிற சைக்கிளை மறக்க முடியுமா என்ன? நான் சைக்கிளில் பயணிக்கும் போது இருந்த உடல் நலம் கடந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்கூட்டி ஓட்டி நலிந்து போனதுதான் மிச்சம். மீண்டும் சைக்கிள் ஓட்ட விரும்புகிறேன். வயதும் உடலும் ஒத்துழைக்க மறுக்கிறது. முடிந்தவரை வாய்ப்பு உள்ளவர்கள் சைக்கிள் ஓட்டுங்கள். உடல்நலத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.